Hi hello welcome to Third Eye Talkies. நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இன்னைக்கு நம்மளோட ஐயம் தவிர நிகழ்ச்சியில நம்ம கூட மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Tamizha Tamizha Pandian அவர்கள் இருக்காரு. அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாண்டியன் சார், நம்ம வந்து இந்த மணல் குவாரி சம்பந்தமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ கோவை ஃபுல்லாக வந்துட்டு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. போஸ்டர்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கரிகாலன் அவரை மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு வாங்க, மணல் கொள்ளையடிக்கிறதுக்கு வாங்க, வருக வருக அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து லாரி உரிமையாளர்களுக்கு வந்து பணம் கொள்ளையடிக்கிறதுக்கு வாங்க அப்படின்னும் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. என் எதுக்காக திடீர்னு இந்த மாதிரியான ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க சார்?
இதில் இப்போ கரிகாலனுடைய கட்டுப்பாட்டில் கரூர், திருச்சி, அதாவது அஞ்சு குவாரி இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்
அஞ்சு குவாரிகளிலுமே ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் லாரிகள், ஆயிரம் பொக்லைன் இயந்திரங்கள், இதை அத்தனையுமே கரிகாலன், ரத்னம், ராமச்சந்திரன் உடைய பினாமிகள் தான். இந்த லாரி உரிமையாளர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர்களிடம் வேலை செய்கிற பணியாளர்கள். லாரி அவன் பேரில் இருக்கும், லாரி யாருது? இவர்கள் தான். இவர்களுடைய குவாரியை தவிர வேற எந்த வேற யாருக்கும் மண் ஓட்டக்கூடாது.
ம் ம்
ஆனால் இது அல்லாமல் லாரி உரிமையாளர்கள் அந்தந்த ஊரில் லாரி எம்டி லாரி வச்சுருக்கான். ப்ரைவேட் பார்ட்டிக்கு ஒரு ப ஒரு நூறு லோடு வேணும்.
ம்
இந்த நூறு லோடை இந்த ரத்தனம், ராமச்சந்திரன், கரிகாலன் உடைய ஆட்கள் தான் ஓட்டுவான். அவன் மணலும் திருடுறான், மணல் குவாரியும் கொள்ளையடிக்கிறான், லாரி வாடகையும் கொள்ளையடிக்கிறான்.
ம்
இதுதான் நீங்கள் ப்ரைவேட் லாரி ஓட்டுநர்களுக்கும் வேலை இல்லை, லாரி கடனுக்கு வாங்கி அதை டியூவும் கட்ட முடியல. லாரி உரிமையாளர்கள் கொந்தளிச்சு போய் இருக்காங்க.
ம் ம் ம்
லாரி தமிழ்நாடு முழுக்க பல லட்சம் லாரி இருக்குது. இந்த பல லட்சம் லாரிகளும் அன்றாடம், அதாவது காய்கறி லோடு, மணல் லோடு, சரக்கு, அரிசி லோடு, இதை நம்பித்தான் இருக்குது. அப்போ வருஷம் பூரா இந்த சரக்கு கிடைக்காது. அப்போ மீதி சும்மா இருக்கிற பொழுது என்ன என்ன பண்ணுவாங்க? மணல் லோடுக்கு போவாங்க. மணல் லோடுகளையும் இந்த லாரி உரிமையாளர்களோ, லாரி டிரைவர், லாரி டிரைவரே லாரி உரிமையாளராக இருப்பார். நீங்கள் நாமக்கல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஓனரை டிரைவரு, டிரைவரே ஓனர்.
ம்
ஆனால் ரத்தனா ஆட்களை பொறுத்தவரை ரத்னா ஒரு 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 டிரைவர், அந்த டிரைவர் பேரில் லாரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் ச அதோடைய வருமானம் பூரா யாருக்கு போகும்? ரத்தனுக்கு தான் போகும், ராமச்சந்திரனுக்கு போகும், கரிகாலனுக்கு போகும். டிரைவருக்கு சம்பளம் தான், ஆனால் டிரைவர் பேரில் லாரி இருக்கும்.
இவங்க எடுத்துப்பாங்க. ம்
ஒரு பொக்கலைன் ஆயிரம், ஒரு குவாரியில் ஒரு இரநூறு பொக்கலைன் இருக்குது.
ம்
அஞ்சு குவாரியில் ஆயிரம் பொக்கலைன் இருக்குது. பொக்கலைனுக்கு ஒரு டிரைவர் இருப்பார், அவர் பேரில் பொக்கலைன் இருக்கும். ஒரு பொக்கலைன் ஒரு கோடி ரூபா.
ம் ம் ம்
ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க முடியாது. யாருனால? அந்த டிரைவரால்.
டிரைவர்
இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐநூறு ஐநூறு ஆயிரம் கோடிகளை போட்டு ஆயிரம் பொக்கலைனை டிரைவர் வெளியே வாங்கி வச்சுருப்பாங்க. டிரைவர் மண்ணள்ளி போடுவார். மண் குவாரி ஸ்ட்ரைக்கு, மண் குவாரியில் வேலை இல்லைன்னா வெளி வேலைக்கு போயிடுவார். வெளி வேலைக்கு போய் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா பொக்கலைனுக்கு, பத்து மணி நேரம் வேலை செஞ்சால் பத்தாயிரம் ரூபா.
ம்
பத்தாயிரத்தை டீசல் போக அவருக்கு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். மீதி வரக்கூடிய பூரா யாருக்கு வந்துடும்?
இவங்களுக்கு வந்துடும்.
இவங்களுக்கு. இதுதான் கோவையில் இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்கள், லாரி டிரைவர்கள். வேலை இல்லை, அவனுக்கு லோடு இல்லை. எல்லா இப்போ பில்டு ஒரு நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும், அதுக்கு ஒரு நூறு லோடு செங்கல் தேவை, நூறு லோடு மணல் தேவை, நூறு லோடு ஜல்லி தேவை.
ம் ம்
இது யார் எடுப்பா? இந்த லாரி டிரைவர் எடுப்பார். இப்போது அதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் ஜல்லி இவங்களுக்கு மணல் குவாரி இருக்குது, சப்ளை பண்ணிடலாம். அங்கே வேலுமணி தான் ஒட்டுமொத்தமான ஜல்லி சப்ளையர். கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு சிப்ஸு.
ம்
காரணம்பேட்டையில், கோயம்புத்தூர் காரணம்பேட்டை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஒரு பெரிய நூறு ஏக்கராவில் ஒரு பெரிய குவாரி நடத்துகிறார். திமுக ஆதரவோடு நடத்துகிறார். அதிமுகவை சேர்ந்த அமைச்சர் திமுக ஆட்சி எப்படி நடத்த முடியும்? அப்போ திமுகவுக்கும் பங்கு போகுது.
ம் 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 இப்போ கேள்வி என்னன்னா சார், அடுத்தடுத்து அமைச்சர்களை நோக்கி வந்துட்டு இடி ரைடு போயிட்டே இருக்கு. Income tax raid, E D raid அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வந்து போயிட்டே தான் இருக்கு. நம்ம முதல்ல senthil balaji ஆகட்டும், இப்போ வந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஆகட்டும், ரெண்டு பேர் மேலேயுமே வந்து அது நிரூபிச்சுட்டாங்க. அவங்களுடைய பதவிகளும் பறி போயிடுச்சு. இப்போ குறிப்பாக பொன்முடி அவர்களுடைய பதவி இப்போ ரீசெண்டாக போயிருக்கு. அவருடைய சிறைக்கு செல்ல வேண்டிய அந்த விஷயம் மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து இருக்கும்போது இவங்களுக்கு கரிகாலன், ரத்தினம் இவங்களை வந்துட்டு தைரியமா நீங்க வாங்க கொள்ளையடிக்கிறதுக்குன்னு போஸ்டர் அடிச்சு விட்டுறாங்க இல்லையா சார்? அமைச்சர்கள் மேலேயும் இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது இவங்க எந்த தைரியத்துல இதை பண்றாங்க?
பிஜேபிக்கு அவன் பணம் கொடுக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போது senthil balaji வாழ்க்கையை முடித்தது இடி தான், அமலாக்கத்துறை அந்த வழக்கு தான்.
ம்
அதே போல் இப்போ பொன்முடி வழக்கு நீதிமன்றம் தான் அதை சூமோட்டாவை எடுத்து ஆமாம் இதை செய்து செய்தது.
ஆமா, எடுத்தாங்க.
அப்போது இது எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, சசிகலாவை முதலமைச்சராக வர விடக்கூடாது.
ம்.
ஜெயலலிதா மரணம் அடைஞ்ச பிறகு அத்தனை எம்எல்ஏக்களுமே கையெழுத்து வாங்கி சசிகலா தான் முதலமைச்சர் முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
வந்த பிறகு இப்போ பஞ்சாப் ஆளுநராக இருக்கார் வித்யாசாகர், அவர் தான் சசிகலா பதவியேற்பை தள்ளி போடுறார்.
ம்
அப்போது வித்யாசாகர்னு ஒரு கவர்னர் இருந்தார்ல, அப்புறம் தான் பன்வரிலால் புரோ புரோஹித் வர்றார்.
ம் ம்
தள்ளி போடுறாங்க. தள்ளி போட்ட பிறகு நீங்கள் இரண்டு நாள் மூணு நாளில் சசிகலா மீது அந்த வழக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது. ஜட்ஜ்மெண்ட்டு வருது, சிறையில் அடைக்கப்படுகிறார். இதுக்கு இது வந்து பிஜேபி அரசியல் இல்லாமல் நடக்காது. அப்போ இல்லைன்னா யார் முதலமைச்சரே? சசிகலா தான்.
ம்
எந்த பரபரப்பும் இருக்காது. ஓபிஎஸ்ஐ போய் ஜெயலலிதா சமாதியில் உண்ணாவிரதம் இருக்க சொன்னதும் குருமூர்த்தி தான், அதுவும் பிஜேபி தான். சசிகலா முதல் முதல் தடை, இரண்டாவது தடை ஓபிஎஸ். இதுவும் நீங்கள் குருமூர்த்தி எதை சொல்லுவாரோ அதை செய்வார் ஓபிஎஸ். சசிகலா சிறைக்கு போயிட்டார், கட்சியை உடச்சிட்டார். யார்? ஓபிஎஸ். இதுக்கு மூளை பிஜேபி தான். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, எடப்பாடி தலைமையில் அமைச்சரவை அமைச்சரவை ஆன உடனேயும் நீங்கள் சதாசிவம் அப்போ வந்து நீதிபதி நீதிபதியாக இருந்து ஆளுநராக இருக்கார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அப்போ அதே காலகட்டத்தில் எடப்பாடியை டெல்லிக்கு சமர் அமித்ஷாவோடு சமரசம் செய்து வைத்தவர் சதாசிவம்.
ம் ம்
அப்போது இது இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பொருத்தி பார்க்கணும். பாலகிருஷ்ண ரெட்டின்னு ஒரு அமைச்சர் இருந்தார் ஏடிஎம்கேல. அவர் தான் சசிகலாவை சிறைக்குள்ள எல்லா வசதி வாய்ப்பாக பார்த்துக்கிட்டு, அவர் ஒசூர் எம்எல்ஏ, அவருடைய உறவினர் தான் கர்நாடகாவோட மந்திரியாக இருந்தார். சசிகலா நீங்கள் ரூபா குற்றம் சாட்டினாங்கல்ல, ஷாப்பிங் போயிட்டு வந்தாங்க, இதுக்கு பின்னணியில் பாலகிருஷ்ண ரெட்டி தான் இருந்தார். இருபது வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு வழக்கு தூசு தட்டப்பட்டு வழக்கில் ஜட்ஜ்மெண்ட், ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஜட்ஜ்மெண்ட்டு. பாலகிருஷ்ண ரெட்டி அவர் தான் தெருவுக்கு வந்துட்டார், பதவி போச்சு.
ஓகே.
இதே ஃபார்முலா தான். நான் ரொம்ப விளக்கமாக இதுக்குள்ளே போக விரும்பலை, நீதிமன்றத்துக்குள்ளே போக விரும்பலை.
ம் ம் ம்
செந்தில் பாலாஜிக்கும் அங்கேருந்து தான் அழுத்தம், பொன்முடி கதையும் அங்கேருந்து. அப்போது தமிழ்நாட்டில் பிஜேபி அரசியல் வலுவாக நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி நினைத்தால், ஏன்னா இவர்கள் பூரா எனக்கு கேட்டால் முப்பத்தஞ்சு பேர் மேலே வழக்கு இருக்குது, முப்பத்தஞ்சு பேர் சிறைக்கு போகலாம்.
ம் ம் ம்
ஆனால் இந்த முப்பத்தஞ்சு பேருக்கு ஃபைனான்ஸ் யார்?
கரிகாலன் தான். அப்போது கரிகாலன் பக்கம் ஏன் இடி போக மாட்டேங்குது? மூணாயிரம் கோடி ரூபா வியாபாரம் மாதத்துக்கு. இடி இல்லை, ஃபொராவே வரணும். ஏன் போக மாட்டேங்குதுன்னா பிஜேபியும் அவரோட பேரம் பேசிகிட்டு இருக்கு. அண்ணாமலை தேர்தலுக்கு ஐநூறு கோடி கேட்குறாரு, இரநூறு கோடி ரூபா அவங்க தர்றங்கிறாங்க. அப்போது அவங்க அவங்க கதையை முடிச்சு விட்டா வர நாடாளுமன்ற தேர்தலில் நிதி கிடைக்காது.
ம் ம் ம்
யார்கிட்ட இருந்து? கரிகாலங்கிட்ட இருந்து.
இப்போ இதுல என்ன சார், நிறைய வாட்டி நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க துரைமுருகன் வந்துட்டு இந்த மணல் கொள்ளையில வந்து அவருக்குமே ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு.
அவர் தான் அமைச்சரே, அவர் சம்மந்தம் இல்லாமல் எப்படி இருக்கும்?
இப்போ ஆனா இது அடுத்தடுத்த அமைச்சர்கள் கைதுல வந்து துரைமுருகனும் கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இருக்கும்போது இ- இவரை தாண்டி எப்படி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது?
இல்லை, துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் மூத்த அமைச்சர், பிஜேபியோடு ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருப்பார்.
ம்
ஜெயலலிதாவை அடிச்சு போட்டு ஜெயலலிதாவை காம்ப்ரமைஸ் ஆகிட்டார் அவர். கருணாநிதி துரைமுருகன் பார்க்குறாரு.
ம் ம் ம்
கருணாநிதி பா கருணாநிதியை அந்த அம்மா திட்டுது, உரிமையில் திட்டுது, கண்ணாமண்ணான்னு திட்டுது. அப்போது துரைமுருகன் தான் ஜெயலலிதா அடிக்கிறார், முடியை பிடிச்சி இழுக்கிறார். அப்படி அடிக்கல துரைமுருகன் நீங்கள் மந்திரியாக இருந்திருக்க முடியாது. தலைவர் தன்னோட விசுவாசத்தை காமிக்கணும்ல.
ம்.
தலைவர் பேசிட்டியா நீ, கும்மா குத்து குத்துனாரு. குத்திட்டு அடுத்த வாரமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டார். யார்கிட்ட? ஜெயலலிதாட்ட.
ஜெயலலிதா.
அவ ஏன்னா ஜெயலலிதா முதலமைச்சரான பிறகு துரைமுருகனை எந்த விதமான பழிவாங்கலும் பண்ணலை. ஏன்? சாஃப்ட் கார்னர் பண்ணிட்டார்.
ஆ.
அதே போல தான் பிஜேபியோடு நல்ல உறவில் இருக்கிறார் துரைமுருகன். ஏவாவோடு நல்ல நல்ல உறவில் இருக்கார். பல மூத்த அமைச்சர்கள் பிஜேபிக்கு கப்பம் கட்டிட்டு நல்ல உறவில் இருக்கிறார்கள்.
தொடர்புல இருக்காங்க. ம். அப்ப வந்து இன்டைரக்டா சொல்லணும் அப்படின்னா திமுக வந்து பாஜகவோட ஒரு நல்ல நட்பு,
நல்ல கப்பம் கட்டிட்டு இருக்கு, நல்ல கப்பம்.
ஒரு நட்புறவுல தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு பூராமே கோடிக்கணக்காக பணம் கொடுக்குறாங்க.
ம்
எங்கள் எங்கள் எதில் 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 வர்ற பணம்? மணலில் வர்ற பணம்.
ம்
பத்து கோடி ரூபாயிலிருந்து நூறு கோடி ரூபா வரைக்கும் மாதம் மாதம் கொடுக்குறாங்க திமுக கூட்டணி கட்சிகளுக்கு. ஏன்? மணலில் வருதில்ல பணம், நீங்களும் வச்சுக்கங்க.
மொத்தம்.
எல்லாம் கூட்டு களவாணி, எல்லாம் சேர்ந்து களவா திருடுவோம், எல்லாம் சேர்ந்து கொள்ளையடிப்போம்.
ம்
நான் ஒருத்தன் கொள்ளையடித்தா தான் எனக்கு காட்டி கொடுத்துருவீங்க.
ம்
நீங்கள் கருணாநிதி பாலிசி உங்களையும் க களவாணி கூ கூட்டு சேர்த்துக்கிறது. ஆ ஒரு வடிவேலு ஒரு படத்தில் நூறாவது திருட்டு போஸ்ட் அடித்து ஊர் ஊராக ஒட்டிக்கிட்டு கதவை திறப்பார்ல. ஆ என்னடா அண்ணனை அண்ணனுக்கு நூறாவது விழா எடுத்தே ஆகணும்ல. அதே கதை தான் இந்த இந்த கட்சிகள் மணல் மாஃபியாக்கள்கிட்ட தான் அரசியலே நடக்குது. கூட்டணி விலகாமல் இருப்பதற்கு கூட்டணி கட்சிகளுக்கு மணல் தான் பணம் கொடுக்குறான்.
ம்.
கூட்டணி கட்சிகள் செலவுக்கு மணல் தான் பணம் செலவாகுது. ஐயாயிரம் கோடி ரூபா பட்ஜெட். வர நாடாளுமன்ற தேர்தல் எவ்வளோ செலவு?
ஐயாயிரம் கோடி.
ஐயாயிரம் கோடி. ஒரு தொகுதிக்கு நூறு கோடி ரூபா, நாற்பது தொகுதிக்கு நாலாயிரம் கோடி.
ம்.
பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜி வகுப்பவருக்கு ஐநூறு கோடி. எவ்வளோ ஆச்சு? நாலாயிரத்தி ஐநூறு கோடி.
நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஆயிடுச்சு.
நீங்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆளுக்கு பத்து கோடி ரூபா இருபது கோடி ரூபா பேக்கெட் மணி வேணும். யாருக்கு? செலவு பண்ணுறதுக்கு.
ம்.
அப்போது ஐயாயிரம் கோடி ரூபா மணல் மாஃபியாட்டிருந்து எடுக்கிறான். நீங்கள் காவிரியில் திராவிட இயக்கங்கள் நினச்சிருந்தா நூறு செக் டேம் கட்டி நூறு டிஎம்சி தண்ணி தேக்கி இருக்க முடியும். ஆனால் மண்ணு திருடு மண்ணு திருட முடியாது.
ஓகே.
இதில் வருஷத்துக்கு முப்பத்தி ஒரு மாதம் மண் மூ முந்நூறு கோடி ரூபா, சாரி மூணாயிரம் கோடி ரூபா வியாபாரம், முந்நூறு கோடி ரூபா லஞ்சம், பன்னெண்டு மூணு முப்பத்தாறு கோடி ரூபாய். அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி மணலில் மட்டும் வருதுமா. அப்போது அனைத்து கட்சி, அனைத்து அதிகாரிகள், பிடபிள்யூ, ஹைவேஸு, வனத்துறை, ஒன்றியம், நகரம், மாவட்டம், யார் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, எல்லா கட்சியும் பங்கு போட்டுக்கிறான்.
எல்லாருக்குமே இதுல
காவிரி செக் டேம் கட்டணும்னு நீங்கள் ஒரு அரசியல் பண்ணீங்கன்னா அவ்வளோ பேர் உங்களை உங்களை பராண்டிடுவான்.
ம்.
கா காவிரி விவசாயிகளுக்கு மேட்டூர்லேருந்து பூம்புகார் வரைக்கும் செக் டேம் கட்டணும் ஐயா, வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்கள் பேரில் நாளைக்கு ஒரு அறிக்கை கொடுங்க. காவிரியில் மழை பெஞ்சால் நூறு டிஎம்சி தண்ணி இப்போ வீணாக போச்சா?
கண்டிப்பா.
முடியாது. காவிரி விவசாயி நல சங்கம் செக் டேம் கட்டணும். செக் டேம் கட்டினா தண்ணி தண்ணி தேக்குமில்ல, மண் எடுக்க முடியாது.
ம் ம்.
ஆ
புரியுது.
எல்லாரும் அடுத்த நாள் காலையில் இந்த அறிக்கை விட்டவொடனே பிச்சை எடுத்துருவான். ஆல் பார்ட்டி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, நான் எல்லா கட்சியும் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
எனக்கு தெரிந்து எல்லா கட்சிகளுக்கும் மாதம் மாதம் நிதி போகுது. எல்லா சின்ன கட்சி, பெரிய கட்சி, கூட்டணி கட்சி, சேப்பு கட்சி, ஆம்.
அதாவது இதை பத்தி வாயை திறக்க
அப்போ இந்த மணல் மாஃபியாக்களை யார் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா.
கலெக்டர், எஸ்பி, ஐஜி, டிஜிபி எல்லாருக்கும் பணம் முந்நூறு கோடி ரூபாய் பிரிச்சுக்கிற மாதம்.
ம் ம்.
யார் இவர்களை எதிர்த்து கேட்க முடியாது? சட்டம் போட முடியுமா? நான் நான் ஒரு லிமிட்டாக தான் சொல்கிறேன். இந்த பணம் அதையும் தாண்டி போயிட்டுருக்கு.
ம்.
நான் எங்கே அதெல்லாம் சொல்ல விரும்பலை. நான்
சார், அவ்வளோ மணல் வந்துட்டு இ- இப்படி எடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா மணலே இல்லாம போயிருமே என்ன?
போயிருச்சு. சில இடங்களில் களிமண் தான் இருக்குது. சில இடங்களில் பலாயிரம் வருடங்களாக இந்த காவிரி கொண்டு வந்து சேர்த்ததை இந்த திராவிட இயக்கம் ஐம்பது வருஷத்தில் எடுத்து எடுத்து விற்றுவிட்டான். ஐயாயிரம் லாரி ஒரு நாளைக்கு எடுக்குதுமா.
ம்.
கர்நாடகா, ஆந்திரா, கர்நாடகா கேரளாவுக்கு மூணாயிரம் லாரி போகுது, ரெண்டாயிரம் லாரி தமிழ்நாட்டுக்கு போகுது. ஐயாயிரம் லாரி கணக்கு போடுங்க. ஐம்பது வருஷமாக எடுக்குது. திமுக ஆட்சிக்கு வந்து வந்தது எடுக்குது. எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மண்ணு திருடுறதே இல்லை.
ம். ம்.
எம்ஜிஆர் எண்பத்தி ஏழு சாகிற வரை ம வேணும் எடுத்து வீடு கட்டிக்க, அவ்வளோதான். சொந்த உபயோகத்துக்கு எடுத்துக்க, விற்காத போ, இப்படி தான் எம்ஜிஆர் வச்சுருந்தார். ஆனால் எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று கருணாநிதி வந்து க கரூர் கேசிபிட்ட கொடு கொடுக்கப்பட்டது கோடி ரூபாய். இன்றைக்கி அது பலாயிரம் கோடியாக மாறி போச்சு. மக்களுக்கு எதுவுமே தெரில.
ம்.
மக்கள்கிட்ட எந்த செய்தியும் போகாமல் ஊடகங்கள், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், மண்ணு திருடதை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறக்காகவே ஆரம்பிச்சிக்கதான் நியூஸ் செவன் வைகுண்டராஜன் சேனலை நம்மளை பற்றி எவனும் சொல்லிடக்கூடாது, கல்வியில் நடக்கிற ஊழலை எவனும் சொல்லிடக்கூடாது. அது அவர் ஆரம்பித்ததான் புதிய தலைமுறை. ரெண்டு சேனலும் பாருங்கள். இப்போ மண்ணு திருடம், கல்வி கொள்ளையன், தன்னை பற்றி யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது.
ம். ம்.
பத்திரிகையாளர் சங்கம் கட்டி கொடுத்துருக்கான் அந்த எஸ்ஆர்எம் மாளிகை. அது பத்திரிகையாளர் மன்றம் இல்லை, எஸ்ஆர்எம் மாளிகை. எஸ்ஆர்எம்மை பற்றி எந்த செய்தியும் வந்துடக்கூடாது. நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை, பாலியல், மது, போதை எதுவும் வந்துடக்கூடாது. கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே அடுத்த நாட்கள் அவங்களுக்கு அவன் அவனுக்கு அவன்கிட்ட வந்துடும்.
அந்த அளவுக்கு
யார் போய் இதை கேட்க? கடவுள் கடவுளே வந்தாலும் கேட்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி இது பயங்கரமா போய்க்கிட்டே தான் இருக்கு. இது எப்போ நிற்கும், யார் ந- நிறுத்துவா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஸோ நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டீங்க பாண்டியன் சார். இன்னைக்கும் வழக்கம் போல உங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்பவே ஆழமா பதிவு பண்ணியிருக்கீங்க. நேர்காணல்ல கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Third Eye Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.